சன்னபதி வைத்ருதி புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடமஹா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தெய்வம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலம்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்த ஏணாயாமம் ஓம்போஹோ ॐ ॐ महा ॐ महः ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एण्यं देवस्य धीमहि यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ओम् ओम् ओ सङ्कल्पम् ममो भारत समस्त दुर्दक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम राम, श्री राम, राम, राम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च रणञ्च सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द गोविन्दगोविन्द अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वे अष्टाशति कलियुगे प्रथमे पादे जंबूदीबे भारतवर्षे भरदंडे मेरो दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्तमे व्यावहारिहे प्रभवादी ष्टि संवत्सरा मध्ये नाम संवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ सिंहमासे शुक्लपक्षे अद्य अष्टम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भानुवासरयुक्तायाम् अनुराधानक्षत्रयुक्तायां वैधृदीनामयोगयुक्तायां भद्रकाले पति इवञ्ज मणिक् भव नामकरणयुक्तायां ஏங்குணசலவிசேஷவிசிஷ்டா அசம் வஷ்டமியம் புண்ணியதிதௌ பிராச்சீனீதி புனரடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாபுரந்தோத்திர சொல்லிக்கங்கோ கோத்தாண்டம் தந்தைபயர் தாத்தாபயர் கொள்ளுதாத்தாபயர் சொல்லிக்கொங்கோ சர்ம வசரு ஆதித்தூம் அஸ்மது பித்திரு பிதாமக பிரபிதாமகாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளுத்தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மாம் வசுருதிர ஆதித்ய சுரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமூதா மாதோ பிரபிதாநா உபயவம்சப்பூராம் அக்ஷயத்திருபம் வைதுருதிபுணியகாலே வைதருதிபுணியகால்தம் திலதர்ப்பண ரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்ரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூணலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பா சோமியை பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யு சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர்கத பித்தூணம் ஆவையாமி மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகிரதாச்சி பர்ஹி ஊர்ணாமிருது சியோணம் பித்ரு பயஸ்துவா பராம்யகம் அஸ்மி சீதந்துமேம் பிதரஹ சோமியா பிதாமக பிரபிதாமகாச்ச அனுஹைசக பர்கத்வய பித்ரூணாம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேலே வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம் வியாசம் அசும் யயுஹோ அபுஹாம் ஹுதக்ஞாம் தேனோ வந்து பிதரோஹவேஷு கோத்தரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொல்லிக்குங்கோணம் வசுரூபம் பித்தூணம் சுதா நமஸ்தர்ப்பீ மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோ நகம் பிதரகம் நக்வாஹம் அதர்வாணம் ப்கவஹாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபிரே சௌமனசே சமத்திர சொல்லிக்கங்கோ கோத் அப்பாபேர நமஸ்தர்பயாமி வசுரூபூதானு ஜலத்தை மறிச்சுவிட்டுருங்கோ ஆய்ந்துநா பிதரகா मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपावेरसुलिकङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பாமி இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹிம் அமிருதம் திருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பி தூடம் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திரான தாத்தாபீரை சொல்லிக்கங்கோ சர்மணம் रुद्र पितामहानं पिता महानं सदा नमस्तर्पयामि पित्रोभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः प्रपितामहैभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः अक्षन शर्म रुद्रूपान सदा सुधानर्पयामी ये चेह पितर है, ये चने याग विमयागम उछन प्रविम अग्नेत यदि थे, तया वृत्त स्वतया मदंत गोतर्थशुल गोत्रान् ताताबेरसलिकङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु तर्पणं प्रवितामहान् मधुवाता ऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्णं सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो கொள்ளு தாத்தபுலிங்கோணா ஆதித்தூபிதா சுதா நமஸ்தி மதுனக் உதோஷி மதுமது பாஜா மது அஸ் நிதா கோத்ததலிங்கோ கொள்ளுதாத்தபேருசுலிங்கோ ஆதித்தூப प्रवितामहानं नमस्तर्पयामि मधुमान्नः वनस्पतिः मधुमानम् अस्तु सूर्यः माध्वीः गावो भवन्तु नः गोत्रान् गोत्रशुल्किङ्गो कोल्लुतातावेरसुल्किङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं नमस्तर्पयामि தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பையாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திரா அம்மாவோடய பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பாமி கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திரா அம்மாவோட பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா పాటికి మాతృస్వదానమస్తర్పయామీ పాటికితర్పణం పితామ గోత్రుల్లికంగో గోత్రా పాటిపేరలికంగో నా రుద్రూపా పితమహుదానమస్తర్పయామీ గోత్రంగ గోత్ర పాటిపేరస్లికంగో నా రుద్రూపా பிதாமேஸ்வதானமஸ்தர்ப்பீ கோத்திரதசலுக்கங்கோ கோத்தா பாட்டிபேரசலுக்கங்கோ நாம் நீதிரூபா பிதாமஹேஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்குதர்ப்பணம் பிரபிதாமீ கோதசலுக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரரசலிக்கங்கோ நம்நீ ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்ராஹா கொல்லுபாட்டி சொல்லிக்குங்கோ நாம் நீஹி நீகி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்க கோத்திராக கொல்லுபாட்டி பேரரசொல்லிக்கங்கோ நாம் நீஹி நீகி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகேஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக பிதாமகேஸ்வதா நமஸ்தற்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ రుద్రూపా పితపిీ స్వమస్తర్పయామీ గోత్రదుల్కృంగోత్రా అప్పవడ పాటిసంగో నాం రుద్రూపా పితపి స్వతమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా అప్పవడ పాటిబెరసల్కింగో నాం రుద్రూపా பிது பிதாமகி சுதாநமஸ்தர்ப்பய்யாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்யூபாக பித்து பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பித்து பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தரா அப்பாவின் கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பித்துகோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா வசூரூபான மாதா மகான் ஸ்வதா நமஸ்தற்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோசர்மனஹா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாத்து பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி அம்மாவோடய அப்பாவோடய கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கங்கோ சர்மணா ருத்ரூபான் மாதுஹோ பிதாமகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராணாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹாம் ருத்ரூபான் மாது பிதாமகான் சுதானமஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதமான் சுதானமஸ்தீ கோத்திரசுல் கிங்கோம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரு சொல்லிங்கோஷா ஆதித்தூபான் மாதோ பிரபிதமஹான் சுதானம் தப்பாமிதொலுக்கிங்கோம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத சொல்லுகங்கோத்திரா அம்மாவோடய அம்மா பேர் சொல்லுக்கங்கோ நாஹி வசுரூபா மாதா கோத்திர கோலிக்கங்கோ கோத்தா அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்து சொல்ங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும்

ருதரூபாக மாத பிதாமஹி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தாஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்ராஹா அம்மாவின் கொள்ளுபாட்டி பேரசுல் கிங்கோ நாம் நீதித்தூபா மாதோ பிரபிதா சுதா நமஸ்தர்ப்பீ அம்மாவோட கொள்ளுப்பாட்டி பேருசல் கிங்கோ நாம் நீதித்தூபா மாத பிரபிதா சதா நமஸ்தமி பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதா ஜாத வர்க்க நமஸ்தர்பயாமி ஞாதா ஜாத வர்க்க பித்ரூணமஸ்தர்பயாபி ஞாதாஜாத வர்க்கய நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீஹி அமிர்தம் ருதம் பயக்கீழாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித்ருபியஸ் மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹா யாணி காப்பாணி ஜன்மாந்திரகிருத்தாச்ச தாணி தாணி பி நேசியி பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி புனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் பிதரஹா சோமியா கம்பீரை பதிபிஹி பூர்வ பிரஜா அஸ்மியம் ததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மாத் கூர்ச்சாத் வர் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்து மயோ உதஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயன வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா மகதேஸ்வாத் கரோமி எத்ய சகலம் பரஸ்மாராயணாயதி சமர்ப்பி கர்மவோம் கர்மோம் திரமாணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய நம ஓம் கோவிந்தா என ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிகிரமாம் வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம செய்ய வேண்டும்